அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் ரமலான் மாதத்தில் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓத வேண்டிய சிறப்பு மிகுந்த ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதம் முழுவதுமே ஒவ்வொரு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகும் இந்த சூறாவை நம்ம இருபத்தி ஒரு முறை ஓதிட்டு நம்முடைய துவாக்களை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நிச்சயமாக நம்முடைய அனைத்து துவாக்களுக்குமே பதில் தருவான். அந்த சூறாவானது சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இருபத்தி ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஏன்னா இந்த சூறா தான் இந்த லைலத்துல் கதிரினுடைய சிறப்புகளை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூறா. எனவே இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதோடு நம்ம ஒவ்வொரு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகும் நம்ம இதை ஓதணும் அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு கிடைக்கும். இந்த சூறாவை இருபத்தி ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு சூரா ஃபத்தஹ மூன்று முறை நம்ம ஓதிக்கணும். இந்த முறையில் இந்த அமலை நம்ம செய்து வரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஏன்னா ஃபத்தஹ் சூரா ஓதணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை எல்லாமே நமக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் நம்முடைய காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. இன்னும் மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நாம் அவசியமாக ஓத வேண்டிய ஒரு சூறா இந்த சூறா தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் செய்யணும், அதுவும் எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுக்கணும், இன்னும் துவாக்கள் கபூலாகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டு சூறாக்களை இந்த ரமலான் மாதத்தில் மக்ரிபுக்கு பிறகு நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த சூரா கதிரை நம்ம நியத்து வச்சுக்கிட்டு நம்முடைய தேவைகள் எல்லாமே நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு நியத்து வச்சுக்கிட்டு நம்ம எப்போ ஓதினாலும் சரி நமக்கு உடனடியாக பதிலை பெற்றுத்தரும். இதை ஓதி பலன் கிடைச்சவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. நம்மள பலருக்குமே இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா துஆ கபூல் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து மக்ரீபுக்கு நீங்கள் சூரா கதிரை இருபத்தி ஓரு முறை ஓதிட்டு உங்களுடைய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா ஒவ்வொரு தேவைகளாக உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த சூறாவை ஓதக்கூடிய நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் நம்ம இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கான சிறப்புகளையும் நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமலாக இருக்குது. எனவே யாருக்கெல்லாம் துஆக்கள் உடனடியாக கபூல் ஆகணுமோ, நாம் மிகச்சிறந்த ஒரு அமல் செய்யணும், இன்னும் எனக்கு நன்மைகளும் கிடைக்கணும், என்னுடைய துஆக்களும் விரைவாக கபூல் ஆகணும் அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதுறதை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக ஒரு சில நாட்கள்லேயே அல்லாஹ் தஆலா மாற்றத்தை கொடுப்பான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த சூறா.
இதை ஓதி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா பலன் கொடுப்பான். எனவே இந்த அற்புதமான சூறாவை இந்த ரமலான் மாதத்தில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.